sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 17/9/2024 செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாதம் முதலாம் நாள். சதுர்த்தசி திதி இன்று காலை 11:44 வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. சதயம் நட்சத்திரம் இன்று மதியம் 1:53 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த நல்லதொரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்து அல்லது அறிமுகப்படுத்தி அதன் மூலமான பொருள் வரவு, தன லாபங்களை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சூரியன் 6ஆம் இடத்தில் மறைகின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல சூரியன் உபசய ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். இந்த ஸ்தானங்கள்ல சூரியன் இருந்தா எதிரிகளை வெல்லக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய நல்ல நாளாக அந்த நாளை ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லுது. இன்னும் ஒரு மாதத்துக்குங்க, புரட்டாசி மாதம் முழுவதுமே இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போது சூரியனை பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். ஆக 2, 6, 10ஆம் இடங்கள் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணம் சரளமாக வரக்கூடிய தன்மை, எதிர்ப்புகள் விலகக்கூடிய தன்மை, யார் யாரெல்லாம் உங்களை எதிரின்னு நினைக்கிறாங்களோ அல்லது உங்களுக்குடைய முகத்துக்கு முதுகுக்கு பின்னால புறம் பேசுறாங்களோ அவங்களையெல்லாம் அடையாளம் கண்டுகிட்டு அப்படியே தூர விலக்கி வைத்து இதோட உனக்கும் எனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்கின்ற ஒரு தைரிய முடிவை எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்ற மறைமுகமான வருமானம். சில நேரத்துல பாருங்க, ஒரு 4 காசு வருதுன்னா அதை மற்றவங்க கண் பற்றுமோ அப்படின்ட்டு நம்ம வெளியில சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரியான வெளியே சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு நல்ல விதமான நேர்மையான முறையில வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு சுப நாளாகவே நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க புரட்டாசி மாதத்தின் முதல் நாளான இன்று. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்த அதிபதியான சூரியன் இப்போது 5ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 5ஆம் இடத்துல மாசம் முழுவதும் குருவின் பார்வையில் இருக்கிறார். மிகப்பெரிய நல்ல நாள் இந்த நாள். ஒரு மாதத்தினுடைய முதன்மை ஆரம்ப நாளே ஒரு பளிச்சுன்னு ஒரு நல்ல விதமாக இப்போது அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் அமையுது. அதுலேயும் குறிப்பாக வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல, கால்நடைகள் சார்ந்த விஷயங்கள்ல, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது யோகங்கள் ஏற்படும். கால்நடைகள் சம்பந்தப்பட்ட தொழில்கள் வைத்திருப்பவர்கள், வளர்ப்பு பிராணிகளுக்குரிய ஒரு பெட் கிளினிக் மாதிரியானது அல்லது அந்த தீவன அமைப்புகள் வச்சிருக்கிறவங்க எல்லாருக்குமே, இதனுடைய உற்பத்தியாளர்கள், விற்பனையாளர்கள் எல்லாருக்குமே நிறைவான நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு சுபமான நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருதுங்க. மனை விற்பவர்கள், மனை வாங்குபவர்கள்னு சொல்லப்படக்கூடிய ப்ரொமோட்டர்கள், ரியல் எஸ்டேட் புரோக்கர்கள் போன்றவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றம், முன்னேற்றம், கையில் பணம் வரக்கூடிய வாரத்தின் முதன்மை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நல்ல நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எதிலும் ஒரு நிலைத்தன்மை இருக்கும். சூரியனே ஒரு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப அதிகாரம் உள்ளவரிடம் இப்போது தொடர்புகள், ஏதேனும் அறிமுகங்கள் போன்றவைகள் ஏற்பட்டு அதன் மூலமா ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்லதுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு குழந்தைகளால் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்குங்க. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றுக்குடைய சூரியன் இப்போது நான்காம் இடத்தில் சூரியன் குருவின் பார்வையில் இருக்க மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அண்ணன் தம்பி உறவுகள் சீராக இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் உண்டுங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற ஒரு நிலையில இருக்கக்கூடியவர்கள், தூர இடங்கள்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்ல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைகள், அதாவது அங்கேயே வேலை தொழில் அமையக்கூடிய அமைப்பு அல்லது வீடு வாகனம் போன்றவைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நாளாக இப்போ இருக்கிற வண்டியை தூக்கி போட்டு புது வண்டி ஒன்று வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் வரும். தந்தை தாயிடம் சில அனுமதிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அப்பா இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிட்டாருன்னா, அதாவது இதை எனக்கு கொடுக்கறதுக்கு, இதை இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு, ஒரு சொத்து விஷயம், பாகப்பிரிவினை விஷயம், இப்படி பண்ண மாட்டேன்றாங்க, அப்படி பண்ண மாட்டேன்றாங்க, பெரியவங்க எங்களுடைய கருத்துக்களையும் கேட்கணும் இல்லையா, கேட்கவே மாட்டேன்றாங்க. இந்த மாதிரியான எண்ணங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே பெரியவர் சிறியவர் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு ஆதரவான விஷயங்கள் சிறியவர்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் மிதுன ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அரசியல் சார்ந்த தொழில் அமைப்புகள் கொண்டவர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் எல்லாருக்குமே கடந்த காலத்துல இருந்ததை விட மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதி ரெண்டாம் இடத்துல சுபத்தன்மையோடு இருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. பொதுவாகவே சூரியன் சந்திரன் இருவருமே 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல நல்ல பலன்களை செய்வார்கள் என்பது ஒரு விதி. புரட்டாசி மாதம் முழுவதுமே கடகராசிக்காரர்களுக்கு இப்போது குருவின் பார்வையில சூரியன் இருக்கிறதுனால முயற்சிகளின் பேர்ல தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருந்திருக்கு. ஐயா, முயற்சினாலே காசு பணம் கிடைச்சு தானங்க ஆகணும். ஆனா இவ்வளவு நாள் கிடைக்கலையே. கடகராசிக்காரர்களுக்கு முயற்சி செஞ்சாலும் கிடைக்காத ஒரு தன்மை, அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக கடுமையான ஒரு பொருளாதார பின்னடைவுகள், போராட்டங்கள் போன்றவைகள் தானே கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. அந்த போராட்டங்கள் எல்லாமே நல்லபடியாக படிப்படியாக விலகக்கூடிய தன்மைகளை கொண்டிருக்கிறது இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாளான இந்த நாளுங்க. சூரியன் வலுத்திருக்கின்ற காரணத்தினால் பங்காளி தகராறுகள், பங்காளிகள் போன்றவர்கள், அப்பாவால் வந்தவர்களால் உடன் முரண்பட்ட சில அமைப்புகள், அப்பாவால் வந்தவங்க யாருங்க? சித்தப்பா பெரியப்பா மக்கள், அத்தைமார்கள், இவர்கள் மூலமாக அப்பாவுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் மூலமாக ஒரு சொத்து பிரச்சனை அல்லது வேறு ஏதேனும் ஒரு தீராத பகை போன்ற அமைப்புகளை குடும்ப உறவுகளோடு சந்தித்தவர்கள் அனைவருக்குமே அதிலிருந்து மீள்வதற்கான, அதிலிருந்து சமாதானம் அடைவதற்கான, அல்லது அதிலிருந்து ஒரு முன்னேற்றத்தை அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உருவாகக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல நாள் இன்றைக்கு. ராசிநாதன் இன்றைக்கு 2ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 2ஆம் இடத்திற்கு மாறினாலும் கூட அவர் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல இன்னைக்கு ராசிநாதன் போய் உட்கார்ந்துருக்கறனால குடும்பம் நல்லபடியாக இருக்கும். உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்கும். மனசும் கொஞ்சம் தெளிவாக புத்துணர்ச்சியோடு இருக்கும். எதையும் சமாளிக்க முடியும், எதையும் சாதித்துக் கொள்ளலாம் என்கின்ற தன்மைகள் இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு. இன்னைக்கு வாங்க இதை செஞ்சு கொடுத்துட்றேன் என்பதை அப்படியே வாக்கு பலிதமாக சொல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. இளைய பருவத்தினருக்கு திருமணம் அமையக்கூடிய, தள்ளி தள்ளியே போய்கிட்டு இருக்குதுங்க, சரியான ஒன்று இல்லைங்க, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை வரன் அமையலைங்கன்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு கூட உங்களுடைய மனதிற்கு பிடித்தார் போல நீங்க ஒரு கற்பனை பண்ணி ஒரு உருவம் வச்சிருப்பீங்க இல்லையா, அதே மாதிரியான பெண்ணோ ஆணோ உங்களுக்கு வரனாக வரக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் இருக்குங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி பிணக்குகள் எல்லாம் இணக்கமாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்பாக, நல்ல முதன்மை நாளாக இந்த நாள் இருக்குதுங்க. சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அப்படி ஒன்றும் கஷ்டங்கள் எதுவும் இல்லாத சந்தோஷம் மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு நாளுங்க இந்த நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் ராசியிலேயே சுபத்தன்மையோடு இருக்கிறார். செலவு செஞ்சு அதன் மூலமாக சந்தோஷம் அடையக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ஐயா, செலவு செய்யறதுனால என்னங்க சந்தோஷம் வரப்போகுது? உண்மைதாங்க. ஒரு வீடு வாங்குறோம், ஒரு பொருள் வாங்குறோம், ஒரு நிலம் வாங்குகிறோம், ஏதாவது தேவையான ஒன்றை வாங்குவதற்கு கூட நம்ம சேர்த்து வச்சிருக்கிற அல்லது அன்னன்னைக்கு வந்துகிட்டு இருக்கிற பணத்தை செலவு பண்ண வேண்டியிருக்குங்க இல்லையா? ஒரு நல்ல விஷயத்திற்காக பணம் செலவு செய்து அதன் மூலமாக எல்லாமே கிடைச்சது என்கின்ற மாதிரியான சந்தோஷங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் அமையுங்க. அதாவது ஒரு 10 வருஷமா சேர்த்து வச்சது, 5 வருஷமா 6 வருஷமா ஒட்டுமொத்தமாக சேர்த்து வைத்த ஒரு அமைப்பை, ஒரு பணத்தை அப்படியே செலவழித்து அதன் மூலமாக ஒரு பொருள் வாங்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. புரட்டாசி மாதமே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. எல்லா நிலைமைகள்லையும் அதிகாரம் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள், அரசு ஊழியர்கள் அனைவருக்குமே சம்பள உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது இருக்குது. இதுவரைக்கும் மேலதிகாரியோடு தொந்தரவுகள், அவரோடு முரண்பட்டு இருக்கிறேன், எனக்கு தான் வேலை தெரியும், அவருக்கு வேலை தெரியறதில்ல, என்னை வச்சு தான் இந்த அலுவலகத்தில் எல்லாருமே அப்படி இப்படி போகிறாங்க, ஆனால் எனக்கான கிரெடிட், எனக்கான பேர், எனக்கான புகழ், எனக்கான வருமானம் இது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, மற்றவங்க என்னுடைய பேரை சொல்லி பிழைத்து கொண்டு போகிறார்கள் என்ற ஒரு மாதிரியான மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் நல்லவையாக இருக்கக்கூடிய, மேன்மையான பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு விரயத்தில் உட்கார்ந்து குருவின் பார்வையில் இருக்கிறார். லாபங்கள் இன்றைக்கு அப்படியே விரயமாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நல்ல விதமாக லாபம் வருங்க. வியாபார பெருமக்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு லாபம் வருகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதையே மறுபடியும் ரொட்டேஷனாக போட்டு மறுபடியும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டேன் என்கின்ற மாதிரியாக வியாபார பெருமக்கள், சுயதொழில் செய்கின்ற பெருமக்கள் எல்லாருக்குமே வியாபாரம் பண்ணுற காசையோ அல்லது லாபம் வருகின்ற காசையோ வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாத சூழல்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பயணங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. சின்ன ஒரு அளவோ, ஒரு பைக்கில் போயிட்டு வரேன், காரில் போயிட்டு வரேன், இந்த மாதிரியான பயணமோ அல்லது வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு பயணம் போய் ஒரு ஆர்டர் பிடிக்க போகிறேன், ஒரு ஆளை பார்க்க போகிறேன், அல்லது இந்த தொழில் நிமித்தமாக இதை செய்யறதுக்கு ஒரு உதவி கேட்டு போகிறேன் என்பது மாதிரியான இந்த மாதத்திற்கு உள்ளேயே ஒரு 2-3 பயணங்கள் போய் அதன் மூலமாக முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 12ஆம் இடம் எப்போதெல்லாம் சுபத்தன்மையை அடைகிறதோ அப்போது மருத்துவம் சார்ந்த விஷயங்கள்ல சக்சஸ் ஏற்பட வேண்டும் என்பது ஒரு விதிங்க. ஆக மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், பரிசோதனை நிலையங்களை நடத்தக்கூடியவர்கள், மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கிறவங்க, மெடிக்கல் ரெப்பு, அதாவது ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு இத்தனை டாக்டர்களை பார்க்க வேண்டும் என்கின்ற எப்போதும் டூ வீலர் போன்ற அமைப்புகளில் பயணமே செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு கூட நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதி இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். வேலை, தொழில், வியாபாரம் அத்தனை அமைப்போல விவசாயம் கூட எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே மிகப்பெரிய அளவில் லாபகரமாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. மாதத்தின் முதல் நாளாகிய என்று சூரியன் வலுவாக குருவின் பார்வையில சுபத்தன்மையோடு இருக்கிறார். இந்த அமைப்பு தொட்டது துலங்கக்கூடிய நல்ல அமைப்பு. என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அது அப்படியே உங்களை அறியாமையே டெவலப் ஆகக்கூடிய தன்மை. ஒரு வளர்ச்சிக்கான கடன் கிடைக்கிறது, ஒரு உதவியாளர் கிடைக்கிறது, ஒரு வேலைக்காரர் கிடைக்கிறது, அல்லது பக்கத்து சீட்டுக்காரர் ஹெல்ப் பண்றது, பக்கத்து கடைக்காரர் எதிர்கடைக்காரர் ஹெல்ப் பண்றதுன்ட்டு ஒரு சுற்றம் நட்பும் சூழ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாவித அமைப்புகள்லையும் உங்களுடைய நல்ல குணத்தையும் உங்களுடைய துடிதுடிப்பான ஒரு குணத்தையும் பார்த்து மற்றவர்கள் இவருடைய முன்னேற்றத்திற்கு நம்ம கொஞ்சம் உதவி பண்ணலாமே என்கின்ற மாதிரி உதவிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 11ஆம் இடம் என்பது வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். எதுல வெற்றி கிடைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? சொந்த வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கணுமா? காதல்ல வெற்றி கிடைக்கணுமா? குடும்பத்துல வெற்றிகள் கிடைக்கணுமா? தொழில் வேலை வியாபாரத்துல வெற்றிகள் கிடைக்கணுமா? எந்தெந்த அமைப்புல வெற்றிகள் கிடைக்கணும் என்பதற்கான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அது அப்படியே சிந்தாமல் சிதறாமல் இந்த 30 நாட்களுக்குள்ள உங்களுடைய எண்ணம் போலவே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சுப நாளின் முதல் நாள் இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு 10ஆம் இடத்துல வலுத்த நிலையில தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படுது. 9 குடையவரும் 10 குடையவரும் இன்றைக்கு மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த சுப நாள்ல தொழில் வேலை முன்னேற்றம் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கை நிறைய வருமானம் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த மாசம் முழுக்கவே நடக்குங்க. இன்னைக்கு அந்த கை நிறைய வருமானம் வர்றதுக்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாயிடும். உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, ஒருத்தரை போய் பார்க்குறதோ, ஒரு அறிமுகம் கிடைக்கிறதோ, ஒரு தொழில் துவங்குவதற்கான ஒரு எண்ணங்கள் மனசுல வர்றதோ, நாளைக்கு நல்லது நடக்கணும்னா இன்னைக்கே எல்லாம் ஆரம்பிச்சணும்னு அவசியம் இல்லைங்க. விதை சின்னதாக தானே போடுறோம். அந்த விதை சின்னதாக இருந்தாலும் அது முளைக்கும் போது செடியாகிறது. அப்புறம் தான் சின்ன சின்ன ஒரு பருவத்தில் வந்து பெரிய மரமாகி அப்புறம் காய்ச்சி பூத்து குலுங்கி அது நமக்கு பலன் தருது இல்லையா? அது மாதிரி இந்த மாதம் முழுக்க ஓரளவிற்கு நல்ல வருமானம் வருவதற்கான ஆரம்பங்கள், எண்ணங்கள், அதற்கான முயற்சிகள், அதற்கான முதலீடுகள் போன்றவைகள் அப்படியே அடையாளம் காட்டப்படக்கூடிய சுப நாளாக, தர்ம கர்மாதிபதி யோகம் வலிமையாக செயல்படக்கூடிய யோக நாளாக இப்போது கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் இடமும் 10ஆம் இடமும் இன்றைக்கு குருவின் பார்வை இருப்பினால மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கும் பொழுது எதிர்பாராத தனலாபம், அடுத்தவர்களுடைய பணங்காசு, யூக வணிகம்னு சொல்லப்படக்கூடிய ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, தொட்டத்தை தொடங்கக்கூடிய நல்ல நாளுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமாதிபதி இன்றைக்கு 9ஆம் இடத்துல குருவின் பார்வையில் இருக்கிறார். திடீர் தனலாபம், திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்த்தரப்பு கிட்ட போய் நம்ம கையேந்தி நின்னதை விட இன்றைக்கு எதிரில் இருக்கிறவங்க நம்ம கிட்ட வந்து கையேந்தக்கூடிய சூழல்கள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இது நாள் வரைக்கும் இவர் வந்து செய்யவே முடியாதுன்னு சொல்லிட்டார், அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு எதுவுமே செய்து கொடுக்க முடியாமல் இருந்தவர் இன்னைக்கு நம்மளை தேடி வந்து உங்களுக்கு ஏதாவது வேணுங்களா, அதை செய்யணுமா இதை செய்யணுமான்னு நிலைமை அப்படியே தலைகீழா மாறுதுன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு சாதகமாக அனைத்து நிலைமைகளும் அப்படியே தலைகீழாக மாறக்கூடிய சுப நாளாக இந்த புரட்டாசி மாதத்துடைய முதல் நாள் அப்படியே அமைந்திருக்குதுங்க. எல்லா நிலைமைகளையும் மனம் சற்று அமைதியாக, சாந்தமாக, பக்குவமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இஷ்ட தெய்வ தரிசனம் கிடைக்கும், குலதெய்வ தரிசனம் கிடைக்கும், புனிதர்களுடைய ஆசிகள் கிடைக்கக்கூடிய. ஒரு சித்தரை போய் பார்த்தேன், திருவண்ணாமலைக்கு டக்குன்னு கிளம்பி போனேன், ஒரு சித்தருடைய தரிசனம், அவருடைய அருளாக்கு, அருள்வாசி, அருளாசி எல்லாமே கிடைச்சதுங்க. இந்த மாதிரி ஆன்மீக பிரயாணங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த மாதத்திலேயே நான் சொன்னது நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய சுப நாளாகவே இந்த நாள் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குங்க. மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தோடு சற்று நிம்மதியாக குதூகலமாக சேர்ந்து இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மனைவி அல்லது கணவனின் மூலமாக நடக்கக்கூடிய சுப நாள் இன்னைக்கு.
மனைவியின் வீட்டார் மூலமாக இன்னைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்கும். அல்லது கணவர் வீட்டார் மூலமாக மனைவிக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. மாமனார் மாமியார்கிட்ட இன்றைக்கு கும்பராசிக்கார பெண்கள் பரவாயில்லை, என் மருமகளை போல உண்டுமா அப்படிங்கிற பேர் எடுக்கிற நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பொதுவாகவே எந்த ஒரு மாமியார்கிட்டையும் மருமகள் பேரெடுத்துற முடியாதுன்னு சொல்லப்படுது இல்லையா? அதுக்கு இன்றைக்கு கும்பராசிக்கார பெண்கள் கொஞ்சம் விதிவிலக்காக இருப்பீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுதுங்க. ஒரு மாதிரி குழந்தைகளாலேயோ கணவராலேயோ அல்லது மனைவினாலேயோ பரவாயில்லையே இவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே, இவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே, அல்லது வேலைக்கு போயிருக்கின்ற மணி அலுவலகத்திலிருந்து அவர்கள் கொஞ்சம் நல்ல செய்தியை சொல்வது, எனக்கு ஒரு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு, எனக்கு ஒரு இட உயர்வு, பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, இந்த மாதிரியான சில விஷயங்கள்ல இன்றைக்கு என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாங்கன்ற மாதிரி வேலையிலிருந்து அலுவலிலிருந்து கணவனோ மனைவியோ உங்களுக்கு சந்தோஷமாக ஏதாவது ஒரு செய்தியை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் மனமாற்றங்கள் ஏற்படும். இவ்வளவு நாள் நினைச்சிருந்தது இப்படி, ஆனா இனிமே இதை இப்படி நினைக்க வேண்டாம், இதை இப்படி செய்யலாம் என்பது மாதிரியான தலைகீழ் மனமாற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஆனால் சுபத்தன்மையோடு இருக்கிறார். கணவனாலேயோ மனைவினாலேயோ கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியா அவர் ரொம்ப நாளாக விரும்பி கேட்டுக்கிட்டு இருக்கிறார். எப்ப என்ன பெண்கள் வந்து ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் திருப்ப திருப்ப கேட்பாங்க. எனக்கு அந்த நகையை வாங்கி கொடுக்குறீங்களா, எனக்கு இந்த புடவையை வாங்கி கொடுக்குறீங்களா, இதுதானே பெண்களுடைய ஆசை அபிலாஷை எல்லாம். இதில் ஏதோ ஒன்றை இந்த மனைவியின் மனமகிழ்ச்சிக்காக வாங்கி கொடுக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த புரட்டாசி மாதத்திலேயே ஒரு ஆசையாக கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு அன்பு பரிசினை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இதுல வந்து என்னங்கன்னா காசு பணம் போனாலும் பரவாயில்ல, வாழ்க்கை துணையோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒன்றை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமைப்புகளும் இன்றைக்கு உண்டுங்க. சிலருக்கு வந்து ஒரு நல்ல பலனாக மனைவியின் ஆரோக்கியம் அல்லது கணவனின் ஆரோக்கியம், அவருக்கு உடம்பு சரியில்லை, இவங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாத அமைப்புகள் இன்றைக்கு சீர்படக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. மருத்துவத்தை கூட்டு போனாலும் அவர் சரியா பதில் சொல்ல மாட்டேன்றாரு, என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே முடியலன்றாங்க அப்படின்ட்டு வாழ்க்கை துணையோட உடல்நிலையை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் அதிலிருந்து விடுபட்டு ஒன்றும் இல்லைங்க, நல்லா இருப்பாங்க இனிமே அப்படிங்கிற மாதிரி மனசும் உடம்பும் தெளிவாகக்கூடிய நல்ல நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம்.
இன்றைக்கு நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, ஐயா ஒருத்தருக்கு திருமண தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னா அவரை ஒரு வாழை மரத்திற்கு தாலி கட்டி அதற்கு பிறகு அவரையே அந்த வாழை மரத்தை வெட்டி விட்டுட்டு அதனால அந்த தோஷம் விலகிடுது, இனிமே உங்களுக்கு திருமணம் ஆகும்னு ஒரு பரிகாரம் சொல்றாங்களே, இந்த பரிகாரம் சரியானது தானா, முறையானது தானா, இப்படி செஞ்சா உடனே திருமணம் ஆயிடுமான்னு கேட்டிருக்கிறார். இந்த பரிகாரம் தான் இல்லைங்க, எந்த பரிகாரமாக இருந்தாலும் இறை வழிபாடு மட்டும்தாங்க முறையான பரிகாரமாக இருக்க முடியும். நீங்கள் வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டுறதோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு முறைகளில் வெளி அமைப்புகள் எதையாவது செய்கிறதோ அந்த பரிகாரம் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பரிகாரம் தானே தவிர அந்த பரிகாரத்தை செஞ்ச உடனே அடுத்த வாரத்திலேயே பொண்ணு வந்து தேடி வந்து கியூவில் வந்து நின்றுச்சுன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இல்லைங்க. பரிகாரம் என்பது முழுமையான இறை வழிபாடாக மட்டுமே இருக்க முடியும். ஆகவே பரிகாரங்கள் எனப்படுவது உண்மையில நம்முடைய மனசாந்திக்காக, நம்முடைய மனம் ஒரு விதமான உள் வெளிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்வதற்காக தான். இனிமே நமக்கு கல்யாணம் ஆயிடும், நமக்கு இந்த தோஷ நிவர்த்தியை பண்ணியாச்சு, இந்த மாதிரியான உளவியல் தன்மையோடு தான் பரிகாரங்கள் சொல்லப்படுகிறதே தவிர நிஜமான பரிகாரங்கள் அப்படின்றத பெரும்பாலான ஜோதிடர்களை பாருங்க, இறைவனை கும்பிடுங்க, இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க, அல்லது உங்களுக்காகவே உங்க குலதெய்வம் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன இருக்கு, எத்தனை தெய்வங்கள் வந்தாலும் சரி ஒரு குல தெய்வத்திற்கு அது ஈடாகுமான ஒரே வார்த்தையில முடிச்சிடலாம். உங்களுடைய குலதெய்வம் என்பது உங்களுடைய குலத்திற்கே அருள்பாலிக்கக்கூடிய ஒரு தெய்வம் இல்லையா? அந்த குலதெய்வத்துக்கிட்ட எனக்கு என்ன நடக்கும், எனக்கு எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி வை, எனக்கு எப்போது திருமணம் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த திருமணத்தை நன்றாக நடத்தி வை என்பது மாதிரியான மனமாற செய்யக்கூடிய பிரார்த்தனை அமைப்புகள் தாங்க பரிகாரத்துல எல்லாவற்றையும் விட மேலான ஒரு பரிகாரமாக கண்டிப்பாக இருக்க முடியும். இப்போ நீங்க சொல்ற மாதிரி வகை வகையா இந்த நேயர் வந்து எழுதி அனுப்பிச்சிருக்கிறாரு, இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்றாங்க, இந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்றாங்க, வாழை மரத்துக்கு இப்படி பண்றாங்க, குழந்தைகளுக்கு அப்படி பண்றாங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இப்படி சொல்றாங்கன்ட்டு வகை வகையான பரிகாரங்களை நீங்க அனுப்பிச்சிருக்கிறீங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே உங்களுடைய மனசாந்திக்காக சொல்லப்படுவது. நீங்கள் செய்வதும் செய்யப்படுவதும் உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் மிஞ்சிய பரிகாரம் இறை வழிபாடாகத்தான் இருக்க முடியும் என்பதுதான் உண்மை. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.